மத கலவரம் மத கலவரம் மத கலவரம் சொல்றாங்களே தவிர, ஆமா கலவரம் நடந்துச்சு. 1995ல மனைவிக்கு முன்னால ராஜகோபாலன் என்பவர் 1994ல இருந்து இந்த கேஸ் போட்டவர், நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும்னு சொன்னவர், இஸ்லாமிய ஒரு துருவத்துல இருக்கிற தீவிரவாதிகளுக்காக எதிர்த்தவர், 6 பேர் வெட்டி வெட்டி பீஸு பீஸா ரத்தம் வர கொன்னாங்க. அப்புறம் அவங்களே சரண்டர் ஆயிட்டாங்க. எல்லாமே இஸ்லாமிய தீவிரவாதிகள், ஹமீது ஹுசேன், ஷேக் அன்சாரி, ராஜா முகமது, இது மாதிரி போன்ற முகமது பிலால், 6 பேர் தடா கோர்ட் உள்ள போடுது. அது கலவரம், ரத்த கலவரம். நீங்க வந்து ஏதாவது ஒரு ஹிந்து ஏதாவது ஒரு இஸ்லாமியரையோ அல்லது கிறிஸ்டியனையோ கிறிஸ்தவரையோ வெட்டியிருக்காருன்னு நீங்க சொல்லுங்க. 1994ல இருந்து 2025 31 வருஷம் சண்டை போட்டு இருக்கோம் தங்கச்சி. இந்த 31 வருஷத்துல ஒருத்தர் இந்து அல்லாத ஒரு மதத்தை ஹிந்துஸ் வெட்டினாங்களா கொன்னாங்களா? இல்ல. இது வந்து சசி தரூர் எழுதியிருக்காரு.
கண்டிப்பா.
இந்துவுடைய ஒரு தன்மையே ஒரு கூட்டிணக்கம் நல்லிணக்கம் பண்றது தான். ஆனா இந்த கவர்மெண்ட் அதை உல்டாவா திருப்பி இந்து மதவாதிகள் இந்து மதவாதிகள்னு வந்து அரசியல் பண்றாங்க. அது ரொம்ப தப்பு.